vijay நடிக்க அட்லி இயக்கும் திரைப்படத்தின் ஷூட்டிங் ஸ்பாட்டில் விபத்து ஏற்பட்டது. நூறு அடிக்கும் மேலான உயரத்தில் கிரேன் உதவியுடன் கட்டி வைக்கப்பட்டிருந்த போக்கஸ் லைட் அறுந்து விழுந்தபோது கீழே நின்று கொண்டிருந்த செல்வராஜ் என்பவரின் மீது அந்த லைட் விழுந்தது. அப்போது அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு சென்று சேர்த்தனர். சன்ரைஸ் கால்ஷீட்டில் தொழிலாளர்கள் வேலை செய்வதால் மதியம் ஷூட்டிங் முடிந்ததும் வீட்டிற்கு கூட செல்லாமல் நேரடியாக மருத்துவமனைக்கு விரைந்தார் vijay. Selvaraj மற்றும் அவரது குடும்பத்தினரை சந்தித்த vijay மருத்துவர்களிடம் செல்வராஜின் உடல்நிலை குறித்து கேட்டறிந்தார். அதன் பின் குடும்பத்தினரிடம் பேசியவர் எந்த உதவியாக இருந்தாலும் தயங்காமல் கேளுங்கள் என்று கூறியதுடன் அவரது பர்சனல் மொபைல் நம்பரையும் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து வீட்டிற்கு சென்றவர் அப்படத்தின் புரொடக்ஷன் மேனேஜரை அழைத்து பேசியிருக்கிறார். இந்த விபத்திற்கு காரணமாக ஷூட்டிங்கின் வேகம் சொல்லப்படுகிறது. சன்ரைஸ் கால்ஷீட் என்பதால் காலை ஐந்து மணியிலிருந்து பத்து மணி வரையிலும் மாலை மூன்று மணியிலிருந்து ஆறு மணி வரையிலும் ஷூட்டிங் நடைபெறுகிறது. காலை எடுக்கும் காட்சிகளை காலை வெயில் இருக்கும் வகையிலேயே எடுத்துவிட வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாலை வெயிலுக்கு ஏற்ப அத்தனை மாற்றங்களையும் செய்ய வேண்டும் என்பதால் தொழிலாளர்கள் வேலையில் அவசரப்படுத்தப்படுகின்றனர். அப்படிப்பட்ட அவசர வேலையினாலேயே போக்கஸ் லைட்டை சரியாக பொருத்துவதில் கவனக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. இந்த கவனக்குறைவு கிட்டத்தட்ட ஒரு உயிரையே எடுக்கும் அளவிற்கு விபரீதத்தை உண்டாக்கியிருக்கிறது என்ற தகவல்கள் விஜயிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு மாலை ஷூட்டிங் தொடங்கிய போது யாரும் அவசரமா வேலை செய்ய வேண்டாம், ஒரு நாள் ஷூட்டிங் தள்ளி போறதால எந்த பிரச்சனையும் இல்ல, பத்திரமா வேலை செய்யுங்க என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இதன் காரணத்தை விசாரித்த போது விஜயின் நேரடி உத்தரவு இதன் பின்னணியில் இருப்பதாக கூறுகின்றனர் படக்குழுவினர். என் ஒரு நாள் கால்ஷீட்டின் விலை ஒரு உயிரில்லை என்று கூறியதுடன் இனி இப்படி ஒரு சம்பவம் என்னுடைய எந்த ஷூட்டிங்கிலும் நடக்கக்கூடாது என்றும் அழுத்தமாக சொல்லியிருக்கிறார். vijay இப்படி சொன்னாலும் சொல்ல வேண்டியவருக்கு இது புரியுமா என்று இழுக்கின்றனர் படக்குழுவினர். காரணம், அட்லி இந்த படத்தை விரைவில் முடிக்க மிகவும் அவசரம் காட்டுகிறாராம். எதனால் என்று விசாரித்த பொழுது சங்கர் சாரிடம் வேலையை கற்றுக்கொண்டாலும் மிக முக்கியமான அவரது பொறுமை குணத்தை அட்லி கற்றுக்கொள்ளவில்லை என்று கூறும் படக்குழுவினர் இருவருக்குமான வேறுபாட்டை ஒரு உதாரணத்துடன் குறிப்பிடுகின்றனர். எந்திரன் படத்தின் ஷூட்டிங்கில் சிட்டியாக வேடமிட்டு ரஜினி நடிக்க தொடங்கியிருந்த சமயம் ரஜினி அணிந்து கொண்டு நடிக்கும் முகமூடி மற்றும் உடல் பாகங்களின் பொருட்கள் புதிதாக தமிழ் சினிமாவிற்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. அவற்றை ஸ்பாட்டிலேயே செய்து உடனே ரஜினிக்கு மாட்டிவிட வேண்டும். ஒரு மணி நேரத்தில் அவை நெகிழத் தொடங்கி சுருங்கிவிடும். எனவே நேரம் மிக கவனமாக கடைபிடிக்கப்பட்டது. ஆனால் ஒரு ஷாட் முடிந்த பிறகு ரஜினியும் சங்கரும் பேசிக் கொண்டிருந்துவிட்டு அந்த பொருட்களை எடுக்க நேரமாகிவிட்டது. அதில் ரஜினியின் கையில் மாட்டப்பட்டிருந்த உறை மட்டும் மாட்டிக்கொண்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அது சுருங்கி ரஜினியின் கைகளை அழுத்துவது அவரது முகத்தில் தெரிய தொடங்கியது. அதை உருவாக்கியவர் முதற்கொண்டு பலரும் என்ன செய்வதென தெரியாமல் விழித்துக் கொண்டிருக்க சங்கர் மட்டும் நிதானமாக ஸ்பாட்டில் இருந்த அனைவரையும் ஓரிடத்திற்கு அழைத்து விஷயத்தை விளக்கியிருக்கிறார். அப்போது அங்கிருந்த ஒரு நபர் இருவிதமான எண்ணெய்களை சேர்த்து பயன்படுத்தினால் எடுத்து விடலாம் என்று சொல்ல சங்கர் ரஜினியிடம் கேட்டிருக்கிறார். நமக்கு வேற வழி இருக்கா என்று கேட்டவருக்கு இல்லை என்ற பதில் கிடைத்ததும் சங்கர் அனுமதியுடன் எண்ணெய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் பின் சில நிமிடங்களிலேயே ரஜினியின் கையில் பொருத்தப்பட்டிருந்த அந்த உறை கழண்டு வர ஷூட்டிங் ஸ்பாட்டே மகிழ்ச்சியில் ஆழ்ந்தது. இப்படி ஸ்பாட்டில் ஏற்படும் பிரச்சனைகளை கோபப்படாமல் கையாளும் சங்கரின் வழியை அட்லி பின்பற்றினால் அவருக்கு நிகர் யாரும் இல்லை. ஆனால் அவரது மிகவும் ஸ்ட்ரிக்டான போக்கு பலரையும் சங்கடத்தில் ஆழ்த்துகிறது என்கின்றனர் படக்குழுவினர்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.